மீன ராசிக்காரங்களே, நல்லது கெட்டதை முழுசா தெரிஞ்சவங்க, குரு பகவான ராசி அதிபதியா கொண்டவங்க, எல்லா இடத்திலையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புன்னு தெரிஞ்சா அது தப்பு தான், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்னைக்குமே கை கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க. இதனால தான் மீன ராசிக்காரங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே வந்துட்டு இருக்கு. மையமா சித்தனை சொந்தக்காரங்க, பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டுமே காட்டக்கூடியவங்க. எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க. தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாம பார்த்துக்குவீங்க. இதனால பார்க்குறவங்க எல்லோரும் மீன ராசி இவங்களுக்கு என்னப்பா சூப்பரா இருக்காங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். மீன ராசிக்காரங்க வாழ்க்கையில பொறுத்த வரைக்கும் கஷ்டம்தான் நினைப்பீங்க. மீன ராசிக்கு மட்டும்தான் கஷ்டமா இருக்குதான், ஏன் எல்லா ராசிக்கும் தானே கஷ்டம் அப்படிங்கிறது இருக்கு. மற்ற ராசிக்காரங்களை விட மீன ராசிக்காரங்களுக்கு கஷ்டங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருக்கும். மீன ராசிக்காரங்க வாழ்க்கையில கடந்த காலத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை தினைந்தோறும் புதுசு புதுசாக வந்துக்கிட்டு தான் இருக்கும். நீங்கள் இரவு நேரத்தில் நிம்மதியாக தூங்கலான்னு பார்ப்பீங்க. ஆனால் காலையில் எந்திரிச்ச உடனே புதுசாக ஒரு பிரச்சனை உங்களை தானாக தேடி வந்திருக்கும். ஏன் எனக்கு மட்டும் எவ்வளவு கஷ்டம் வருது, என்னோட வாழ்க்கையில் நான் யாருக்குமே கெடுதல் நினைக்கவில்லையே, கஷ்டத்தையோ துன்பத்தையோ நினைக்கவில்லையே, எனக்கு மட்டும் ஏன் இப்படியெல்லாம் நடக்குது அப்படின்னு மீன ராசிக்காரங்க நினச்சிட்டு இருக்கீங்க. மீன ராசிக்காரங்களுக்கு பிரச்சனை வரும், அது கொஞ்ச நாள் இருக்கும், அதுக்கப்புறம் இந்த பிரச்சனை போயிடும். இந்த மாதிரி பிரச்சனை வரும் அப்படிங்கிற நிலைமை இருந்தால் நிறைய மீன ராசிக்காரங்க இருக்கீங்க. நீங்கள் என்னதான் பிரச்சனை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உங்களை தேடி வந்து பிரச்சனை உங்கள் கிட்ட இருக்கும். மீன ராசிக்காரங்க கடந்த காலத்தில் தங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நல்லா இருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம், புதுசு புதுசாக ஒரு கஷ்டம், பிரச்சனை தானாக உங்களை வந்திருக்கும். மீன ராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்து, சொத்துக்களை இழந்து, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளை இழந்து, கடைசியில் நான் மட்டும்தான் எல்லாத்தையும் இழந்துட்டு நிற்கிறேன், எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலை அப்படின்னு சொல்லி இருக்கீங்க. இருந்தாலும் என்ன வாழவே முடியாது சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து கூட்டிட்டு போயிடு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இவ்வளோ கஷ்டப்பட்ட அப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணமே சுத்தமாக போயிடுச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பத்தையும் தான் அதிகமாக இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கு, உங்களை அவமானப்படுத்துவதற்கு நிறைய நபர்கள் வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன்னுடைய வேலையில் மட்டுமே என்னைக்குமே குறிக்கோளாக இருக்கிறவங்க தான் நீங்கள். என்னைக்குமே மற்றவங்களை நம்பி இருக்க மாட்டீங்க. நம்மளை மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க மீன ராசிக்காரங்க. கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்களுக்கு சொந்தக்காரங்க. உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க. மற்ற ராசிக்காரங்க மாதிரி இதை செஞ்சுட்டு சொல்லி காட்டுற பழக்கம் என்னைக்குமே உங்களுக்கு கிடையாது. இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியும் தரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்குது. இதனால் வரைக்கும் நடந்த கெட்ட விஷயத்தை எல்லாமே விட்டுருங்க. இனி வரக்கூடிய நாட்கள்ல மீன ராசிக்காரங்களுக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் வரப்போகுது அப்படிங்கிறது நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். இனி வரக்கூடிய ஒரு 6-7 மாதம் அப்படிங்கிறது மீன ராசியோட முதல் மாற்றம். நீங்கள் கடந்த காலகட்டத்தில் நிறைய இடத்துல அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு இருப்பீங்க. அந்த அவமானத்தில் இருந்து மீண்டும் வந்து உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற போறீங்க. ஒரு வீட்டில் மீன ராசிக்காரங்க இருந்தாங்க அப்படின்னா அந்த வீட்டுடைய மொத்த கஷ்டத்தையுமே நீங்கள் தான் ஏற்றுக்குவீங்க. இனிமேல் மீன ராசிக்காரங்களை எதிர்த்தவங்களுக்கு இனி அழிவு காலம்தான். வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடியவங்க நீங்கள். வரக்கூடிய நாட்களில் இருந்து உங்களுடைய தலைவிதி அப்படிங்கிறது முழுவதுமாக மாறப்போகுது. எத்தனை நாள் நீங்கள் கஷ்டப்பட்டதுக்கான பலன், உங்கள் கவலைகளுக்கான பலன் இப்பொழுது உங்களுக்கு கிடைக்க போகுது. இப்போ இந்த வரக்கூடிய இந்த மாதம் இப்பொழுது உங்களுக்கு எல்லாம் சுக்கிர பெயர்ச்சியானது உங்கள் வாழ்க்கையில் நடந்துட்டு இருக்கிறனால இதன் மூலம் பார்த்தீங்கன்னா சுக்கிர பெயர்ச்சி மூலமாக ஒருத்த வாழ்க்கையில் கொடி கட்டி பறக்கிறான். அவன் பார்க்குறவங்க எல்லோரும் அவனுக்கு என்னப்பா சுக்கிரன் உச்சத்தில் இருக்காரு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி மீன ராசிக்காரங்க வரக்கூடிய ஒரு 6-7 மாதம் அப்படிங்கிறது நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்குது. ஏன்னா சனி பெயர்ச்சி மூலியமாக சனி பகவான் பார்த்து கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு வந்திருக்காரு. இப்போ அது ஏகப்பட்ட பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வந்துக்கிட்டு இருந்திருக்கு. நிறைய கஷ்டம் ஏற்கனவே கடந்த 2-3 வருஷமாக கஷ்டங்களுக்கு மேலாக கஷ்டம். இப்படி சனி பகவான் வந்து எங்கிட்ட வந்திருக்காரே, நாங்கள் என்னதான் பண்ணுறது, எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் முன்னேறவே முடியாதா அப்படின்னு நிறைய நபர்கள் சொல்லி இருக்கீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு சுக்கிர பயிற்சி மூலமாக நல்ல ஒரு முன்னேற்றம். அது மட்டும் இல்லைங்க, ஜூலை மாதத்திலிருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு பெயர்ச்சியோட முழு பலனும் உங்களுக்கு கிடைக்க அதிக வாய்ப்புகள் இருக்கு. நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது மீன ராசிக்காரங்க வாழ்க்கையில் வரக்கூடிய நாட்கள் ஏற்பட போகுது. என்ன நடந்தாலும் நல்ல ஒரு வேலை கிடைச்சிருக்காது. ஏதோ ஒரு கிடைச்ச வேலைக்கு 10,000 15,000 சம்பளத்துக்கு உங்கள் கஷ்டத்துக்காக நீங்கள் சம்பாதிக்கணும்னு வேலைக்கு போயிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் நீங்கள் படித்த படிப்புக்கேற்ற வேலை இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் தகுதிக்கேற்ப வேலை, ஒரு அரசாங்க வேலை ட்ரை பண்ணாலும் சரி, இல்லை ஒரு ஐடி பிரைவேட் ஜாப்பாக இருந்தாலும் சரி, நீங்கள் நினைச்ச வாழ்க்கை உங்களுக்கு இப்போ கிடைக்க போகுது. இத்தனை நாள் நீங்கள் கோர்ட்டு கேஸுன்னு அலைஞ்சிட்டு இருந்த எல்லா பிரச்சனையும் இப்பொழுது தீரப்போகுது. சொத்து பிரச்சனை உங்களுக்கு சாதகமாக முடிய போகுது. சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாக இருக்குது. இதன் மூலமாக வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே உங்களுக்கு தானாக உங்களை வந்து சேரும். ராகுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையில் சரி, இல்லற வாழ்க்கையிலும் சரி, நிறைய நபர்கள் வந்து ஏதாவது ஒரு வகையில் தொல்லை பிரச்சனை கொடுத்துட்டு இருந்திருப்பாங்க. இனி அவங்களுடைய தொந்தரவுகள் முழுவதுமாக மறைய போகுது. கடந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு கம்பெனியில் இரவும் பகலும் பார்க்காம உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுடைய சொந்த கம்பெனின்னு நினச்சி வேலை செஞ்சுருப்பீங்க. உங்களுக்கு அப்புறம் அங்கே உங்களுக்கு தேவையான சலுகை எல்லாம் கிடைக்கும் போது இதை பார்த்து ரொம்ப மனவேதனைப்பட்டிருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சம்பள உயர்வு, பதவி உயர்வு, உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு முற்றிலும் உங்களுக்கு கிடைக்க போகுது. இனி உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்து நீங்கள் எதிர்பார்த்த உயருக்கு நீங்கள் போக போறீங்க. இனி நினைச்சது எல்லாம் நடக்கும். தொழில் வியாபார தடைகள் எல்லாம் விலகும். லாபம் அதிகமாக கிடைக்கும்.
முன்னேற்றம் உண்டாகும். வரவேண்டிய பணம் விரைவில் கைக்கு வந்து சேரும். குடும்பத்தில் நெருக்கடிகள் விலகும். செல்வாக்கு அந்தஸ்து உயரும். வெளிநாட்டு முயற்சிகள் எல்லாம் கண்டிப்பாக வெற்றியை தரும். தெய்வ சிந்தனைகள் அதிகமாக இருக்கும். பெரியோர்களுடைய உதவிகள் கிடைக்கும். உறவினர்கள் உறவுகள் இடமிருந்து சண்டை சச்சரவு முழுவதும் விலகும். புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வார்கள். தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும். முடங்கி கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தரும். தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டுமல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாக, ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடிய சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக உங்களுக்கு ஏற்பட போகுது. கடந்த காலத்தில் மீன ராசிக்காரங்களுக்கு திருமண நிலை அப்படிங்கிறது நிறைய கஷ்டத்தையும் துன்பத்தையுமே அதிகமாக சந்திச்சிருப்பீங்க. ஏன்னா வந்து வயது பார்த்தீங்கன்னா ஆண்கள் 30, 33, 35, 37 வயது வரைக்குமே நிறைய ஆண்களுக்கு வந்து திருமண நிலை அடைஞ்சிருக்க மாட்டீங்க. மீன ராசிக்காரங்க கஷ்டப்பட்டு இருக்கீங்க. நிச்சயதார்த்தம் வரை போன கூடிய கல்யாணம் உங்கள் அக்கம் பக்கம் ஏதாவது சொல்லி கெடுத்திருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய பிரச்சனை சந்திச்சிருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி ஒரு நல்ல ஒரு வரன் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு அமையும். வாழ்க்கை துணை இழந்த மீன ராசி ஆண்களோ பெண்களே அடுத்து வந்து இரண்டாவது திருமணம், அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குழப்பத்தில் இருப்பீங்க. அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரங்க நம்மளை தப்பாக பேசுவாங்களா, இல்லை ஊர்க்காரங்க தப்பாக நினைப்பாங்களோ, இல்லை நம்ம கூட இருக்கிறவங்க ஏதாச்சும் சொல்லுவாங்களோன்னு நினைக்க வேண்டாம். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் இரண்டாவது மேரேஜை பற்றி நீங்கள் இத்தனை நாளாக யோசிச்சிருக்க மாட்டீங்க. இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையில் ஒரு சிங்கிள் பேரண்டால் ஒரு சொசைட்டியை சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி விரைவில் உங்களுக்கு நல்ல ஒரு மறுமண வாழ்க்கை அப்படிங்கிறது நிச்சயமாக அமையும். குழந்தைகள் பாக்கியம் இல்லாத மீன ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் போகாத ஹாஸ்பிட்டலில் சாமி பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்லை, வாரத்துக்கு 3 நாள் கோயிலுக்கு போய் வழிபாடு செஞ்சுருக்கோம், எங்களுக்கு எப்படியாவது குழந்தை பாக்கியம் கிடைக்கணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக இந்த 2025 முடிஞ்சு 26 விரைவில் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது கிடைக்க போகுது. கணவன் மனைவி எல்லாம் மீண்டும் ஒரு முறை ஒன்றாக சேர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இருவரும் ஒன்றாக சேர்ந்து வாழ்வீங்க. வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தை சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்களுக்கு எளிமையான திறமையால் நீங்கள் அனைவரையும் கவர்ந்து இழுப்பீங்க. இந்த காதல் மீன ராசிக்காரங்க கடந்த காலகட்டத்தில் நிறைய பிரச்சனைகளும் சிக்கலும் அதிகமாக சந்திச்சிருப்பீங்க. குறிப்பாக காதலி முக்காவாசி பார்த்தீங்கன்னா மீன ராசியிலிருந்து அதிகமாக பிரேக்கப் ஆகிருக்கும். நிறைய பேர் சேராமல் போயிருப்பீங்க. உங்களுடைய காதலை வெளிப்படுத்தும் போது, அந்த காதல் சொல்லும்போது பேரண்ட்ஸ் உங்களுக்கு முன்னாடி நின்று இனி வரக்கூடிய காலத்தில் திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உள்ளது. உங்கள் குடும்பத்தில் கடந்த காலகட்டத்தில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியும் நடந்திருக்காது. இதை நினச்சி வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க ரொம்ப வருத்தப்பட்டு இருப்பாங்க. இனி வரக்கூடிய நாட்களில் குடும்பத்தில் திருமணம், சீமந்தம், புதிய வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க. கிரக பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் தொடர்ந்து நடக்க போகுது. மீன ராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ, அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ, நீங்கள் எதிர்பார்த்த வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பான மடங்கு கிடைக்க போகுது. சேமிப்பு அப்படிங்கிறது பல மடங்காக உயரப்போகுது. இதன் மூலமாக கடந்த காலத்தில் நிறைய கஷ்டங்கள், கடன் மாட்டிக்கிட்டு மீன ராசிக்காரங்க தவிச்சிருப்பீங்க. இந்த 2025 முடிஞ்சு 26 அடி எடுத்து வைக்கும்போது ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்து விதமான கடன்களையும் கட்டி முடிக்கக்கூடிய அளவிற்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக இந்த மீன ராசிக்காரங்க பார்க்க போறீங்க. இனி வரக்கூடிய காலம் உங்களுடைய வளர்ச்சி காலம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய அசுர வளர்ச்சியாக இருக்க போகுது. உங்களுடைய நண்பர்கள் சொந்தக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ள போகிறாங்க. என்னடா நம்ம கூடவே இருந்தவன் திடீர்னு கார் வாங்கிட்டா, பைக் வாங்கிட்டா, வீடு கட்டிட்டா, கல்யாணம் பண்ணிட்டா, பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டா அப்படின்னு உங்கள் மீது வந்து அதிக வன்மத்தை செலுத்த போகிறாங்க. உங்களுடைய புதிய நபர்கள் மூலமாக நிறைய பழக்க வழக்கங்கள், தவறான பழக்க வழக்கங்கள் ஏற்படாமல் பட்சத்தில் உங்களுடைய குடும்பம் வாழ்க்கை அப்படிங்கிறது கண்டிப்பாக தலைகீழாக மாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பு அதிகமாக உள்ளது. அதாவது தவறான செயல்களால் மீன ராசிக்காரங்க ஈடுபடும் போது உங்கள் குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிற நிச்சயமாக கேள்விக்குறியாக வாய்ப்பு அதிகமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனை எதுக்கும் போகாமல் கண்டிப்பாக கலந்து அதன் பிறகு ஒரு செயல் நீங்கள் கண்டிப்பாக செயல்படுத்தும் பட்சத்தில் கண்டிப்பாக அந்த செயல் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு வெற்றியை தரும்.